தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்களின் 121வது பிறந்த நாளில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக அவருக்கு புகழஞ்சலியும் மலரஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். பட்டி தொட்டிகளெல்லாம் நாட்டு நடப்பை செய்திகளை அறிவதற்கு ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் விளங்கியிருக்கிறார். அவருடைய வழித்தோன்றர்கள் இன்றும் அந்த பாரம்பரியத்தை கைவிடாமல் உடனுக்குடன் உண்மையான செய்திகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு அளித்து வரும் ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக தினத்தந்தி விளங்கி வருகிறது. இவர் பத்திரிகை துறையில் மட்டுமல்ல, தமிழர்களுக்கு எங்கெங்கெல்லாம் சங்கடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஓடி சென்று குரல் கொடுத்தவர், தமிழர்களை பாதுகாத்த தலைவர். ஆகையால் தான் அவரை தமிழர் தந்தை என்று அழைக்கிறார்கள். இந்த மண்ணில் மனிதர்கள் உள்ளவரை ஐயா தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் புகழ் நீடித்து இருக்கும். நன்றி.
தமிழக முதலமைச்சரோட இன்னைக்கு காங்கிரஸ் எம்பிக்கள் நடத்துற அந்த கூட்டத்துக்கான முக்கியத்துவம்
கூட்டமில்லை, அது ஒரு கோரிக்கை.
இல்ல? ஏற்கனவே கரூர்ல வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட காங்கிரஸ் இணைஞ்சாங்க, அளவு சலசலப்பாச்சு, இந்த அளவு சமாதானம்.
அது ஒரு சலசலப்பும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும்.